அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி குருவே சரணம். நமது பிள்ளையார்பட்டி Aayarpaadi இயற்கை துணை உணவுகள், வள்ளலார் ஒளி தியானம் மையம், வேல் வழிபாடு மையம், மூலிகை பிரமிடின் மகிமையை பார்ப்போம். அதாவது பனி காலங்களில் பனி விழுகுது, பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்கும், கொஞ்சம் ஈரம் தெரியும். இந்த ஈரத்தை வந்து இங்கே பிரமிடில் வச்சு பார்த்தோம்னா கை தெரியும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரமிடில் எங்கேயுமே ஈரம் இல்லை, மகிமை. அந்த பனி எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு வடு கூட இல்லை. இது சித்தருடைய மகிமை, மூலிகை பிரமிடுடைய மகிமை. இது எங்கே இருக்குன்னா, அந்த பிள்ளையார்பட்டியில் கோயில் கார் பார்க்கிங் பக்கத்தில் இந்த கோயில் கோபுரம் பாருங்கள், ரெண்டு கோபுரம் தெரியுது. அருகில் இருக்குது. இதிலிருந்து வரக்கூடிய மாபெரும் தெய்வீக சக்தி நம் உடம்பில் நிரம்பி உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் ஊடுருவி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதிலிருந்து ஒவ்வொருவருக்கும் பிரபஞ்ச சக்தி நிரம்பி மூட்டு வலி, உடம்பு சோர்வு, மனசோர்வு, மனக்குழப்பம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மூலிகை பிரமிடு உதவி செய்யும். இதில் வந்து எல்லோரும் தங்கி ஓய்வு எடுக்கலாம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் ஓய்வு எடுக்கலாம். குடும்பத்தோடு வந்து ஓய்வு எடுக்கலாம். ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு நபருக்கு வாங்குகிறோம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்களும் வந்து ஓய்வெடுங்க, தியானம் பண்ணுங்க, மௌனம் இருங்க. நன்றி, வணக்கம். இங்கே வாழை இலை குளியல், மண் குளியல், செல் உணவுகள் எவ்வாறு உடலில் வேலை செய்கிறது, சர்க்கரை குறைபாடிலிருந்து நிரந்தர தீர்வு எவ்வாறு பெறலாம், நமக்கு நாமே மருத்துவர், வாழ்வியல் முறைகள், கப்பிங் தெரப்பி, மனோதத்துவ பயிற்சிகள், டைனமிக் பயிற்சிகள், டெர தெரப்பட்டிக் யோக பயிற்சிகள், இப்படி மலர் மருத்துவம், பன்னெண்டு தாது உப்புக்கள். உங்களுக்கு ஒரு மாபெரும் கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இருந்தால், மருத்துவ சார்ந்த வாழ்வியலை கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் வாருங்கள், கற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது அறுநூற்றி ஐம்பது நாற்பத்தி ரெண்டு அஞ்சு நாலு மூணு என்ற அலைபேசியில் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து அனுமதியோடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். குருவே சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.